வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கனிமொழி பழனிசாமி. தலைப்புச் செய்திகள். ரெமல் தீவிர புயல் மேற்கு வங்கம் பங்களாதேஷ் இடையே இன்று நள்ளிரவு கரையை கடக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இளையோரின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வதற்கு மத்தியில் வலுவான அரசு அமைய வேண்டியது அவசியமாகிறது என்று பிஜேபி தெரிவித்துள்ளது. விவசாயிகளின் கோரிக்கைகளை நிறைவேற்ற பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு தவறிவிட்டதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. டெல்லி மருத்துவமனையில் நேரிட்ட தீ விபத்தில் ஏழு குழந்தைகள் உயிரிழந்தனர். உலக இளையோர் பளுதூக்கும் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சஞ்சனா வெள்ளிப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ரெமல் புயல் தீவிர புயலாக வலுவடைந்துள்ளது. இது மேற்கு வங்கத்தின் சாகர் தீவுகளுக்கு தெற்கே தென்கிழக்கே இருநூற்று எழுபது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இது வடக்கு நோக்கி நகர்ந்து மேற்கு வங்கம் பங்களாதேஷ் இடையே இன்று நள்ளிரவு கரையை கடக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. புயல் கரையை கடக்கும்போது மணிக்கு நூற்று பத்து முதல் நூற்று இருபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து மேற்கு வங்கத்தில் விரிவான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அம்மாநில அரசு கூறியுள்ளது. புயலின் நகர்வினை கண்காணிப்பதற்காக கட்டுப்பாட்டு அறை ஒன்று ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக அம்மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. எந்தவொரு சூழ்நிலையையும் எதிர்கொள்வதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேசிய பேரிடர் மீட்புப் படையினரும் முகாமிட்டுள்ளதாக அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மிட்னாப்பூர் மாவட்டத்தில் புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக திகா பீச் பகுதியிலிருந்து சுற்றுலாப் பயணிகள் வெளியேற்றப்பட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். கொல்கத்தா விமான நிலையத்திலிருந்து விமான சேவைகளை இயக்குவது இன்று பிற்பகல் தொடங்கி இருபத்தி ஒரு மணி நேரத்திற்கு ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக முன்னூற்று தொன்னூற்று நான்கு விமானங்களின் வருகை மற்றும் புறப்பாடு ரத்து செய்யப்படுவதாக விமான நிலையங்களின் ஆணையம் கூறியுள்ளது. இதற்கிடையே தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் வெப்பநிலை அடுத்த ஐந்து நாட்களுக்கு படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு படிப்படியாக இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகரிக்கக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரிக்கடல் பகுதிகளிலும், கேரள கர்நாடக கடலோர பகுதிகளிலும், மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகியுள்ள தீவிர புயலின் காரணமாக வங்கக்கடலின் பெரும் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் அடுத்த மூன்று நாட்களுக்கு மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மக்களவைக்கான இறுதிக்கட்ட தேர்தல் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. எட்டு மாநிலங்களுக்குட்பட்ட ஐம்பத்தேழு தொகுதிகளில் வரும் சனிக்கிழமை நடைபெறவுள்ள இந்த தேர்தலையொட்டி பிஜேபி, காங்கிரஸ், சமாஜ்வாதி, ஐக்கிய ஜனதாதள் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளின் தலைவர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். மக்களவைத் தேர்தல் தொடர்பாக தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த பிரதமரும் பிஜேபி மூத்த தலைவர்களில் ஒருவருமான திரு நரேந்திர மோடி, இந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி நானூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெறும் என்றார். மத்திய அரசு கடந்த பத்தாண்டுகளில் நிறைவேற்றிய திட்டங்களை முன்னிறுத்தி பிஜேபி இந்த தேர்தலை எதிர்கொண்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். ஊழல் முழுமையாக அகற்றப்பட வேண்டும் என்பதே தமது நோக்கமாகும் என்று அவர் கூறினார். பொறுப்பான எதிர்க்கட்சியாக செயல்பட காங்கிரஸ் தவறிவிட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். இளையோரின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வதற்கு மத்தியில் வலுவான அரசு அமைய வேண்டியது அவசியமாகிறது என்றும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். காங்கிரஸ் பொதுச் செயலாளர் திருமதி பிரியங்கா காந்தி பஞ்சாப் மாநிலத்தில் இன்று தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசினார். விவசாயிகளின் கோரிக்கைகளை நிறைவேற்ற பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு தவறிவிட்டதாக அவர் குற்றம் சாட்டினார். மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி பொறுப்பேற்றால் பயிர் காப்பீடு செய்த விவசாயிகளுக்கு முப்பது நாட்களுக்குள் இழப்பீட்டுத் தொகை வழங்கப்படும் என்று அவர் கூறினார். இதற்கான உத்தரவாதம் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணிக்கு மக்களின் ஆதரவு அதிகரித்து வருவதாகவும் திருமதி பிரியங்கா காந்தி தெரிவித்தார். பீகாரில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசிய அம்மாநில முதலமைச்சரும் ஐக்கிய ஜனதாதள் கட்சியின் தலைவருமான திரு நிதிஷ்குமார், பீகாரின் வளர்ச்சியை தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுதான் உறுதி செய்திருப்பதாக கூறினார். இம்மாநிலத்தில் பல ஆண்டுகளாக ஆட்சிப் பொறுப்பில் இருந்த ராஷ்டிரிய ஜனதா தளம் மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய தவறிவிட்டதாக அவர் குற்றம் சாட்டினார். பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு பொறுப்பேற்ற பின்னர்தான் கல்வி, சுகாதாரம் உள்ளிட்ட அனைத்து துறைகளும் வளர்ச்சி கண்டுள்ளதாக திரு நிதிஷ்குமார் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. டெல்லி மருத்துவமனையில் நேரிட்ட தீ விபத்தில் ஏழு குழந்தைகள் உயிரிழந்தனர். விவேக் விஹார் பகுதியில் உள்ள குழந்தைகள் நல மருத்துவமனையில் நேரிட்ட இந்த தீ விபத்தில் பன்னிரண்டு குழந்தைகள் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த தீ விபத்தில் உயிரிழந்த குழந்தைகளின் குடும்பத்தினருக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெகதீப் தன்கர், பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆகியோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து குறித்து அதிர்ச்சி தெரிவித்துள்ள டெல்லி முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால், காயமடைந்தவர்களுக்கு உயரிய சிகிச்சை வழங்குவதை உறுதி செய்யுமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். இந்த தீ விபத்திற்கான காரணங்கள் கண்டறியப்பட்டு தவறு செய்தவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் கூறியுள்ளார். வெளிநாட்டுப் பணிக்காக பதிவு பெறாமல் ஆட்களை அனுப்பும் முகவர்கள் மீது கடும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று தமிழக அரசு எச்சரித்துள்ளது. வெளிநாடுகளில் வாழும் தமிழர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கென கட்டணமில்லா தொலைபேசி சேவை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது.
அண்மைக் காலங்களில் தாய்லாந்து வழியாக லாவோசுக்கு தகவல் தொழில்நுட்ப மற்றும் டிஜிட்டல் சேவைப் பணி என்ற பெயரில் தமிழக இளையோரை அழைத்துச் சென்று சட்டவிரோத செயல்களில் ஈடுபட கட்டாயப்படுத்தப்படுவதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு இளையோர் முழுமையாக ஆய்வு செய்த பின்னரும் விசாவின் உண்மைத்தன்மை, பணி ஒப்பந்தம் போன்ற விவரங்களை முழுமையாக அறிந்து கொண்ட பின்னருமே வெளிநாடு செல்ல வேண்டும் என்று மாநில அரசு வலியுறுத்தியுள்ளது. தமிழகத்தில் ஈரோடு மாவட்டத்தில் நடைபெற்ற ரேக்லா பந்தயத்தில் ஏராளமான மாடுகளும் குதிரைகளும் பங்கேற்றன. லக்காபுரத்தில் நடைபெற்ற இந்த ரேக்லா பந்தயத்தில் வெற்றி பெற்ற மாடு மற்றும் குதிரையின் உரிமையாளர்களுக்கு முப்பதாயிரம் ரூபாய் வரை பரிசுத் தொகை வழங்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
பதினெட்டாம் ஆண்டு காளை குதிரை ரேக்லா போட்டி ஈரோடு அடுத்த லக்காபுரத்தில் நடைபெற்றது. இதில் ஈரோடு, கரூர் மற்றும் திருப்பூர் மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான மாடுகளும் குதிரைகளும் போட்டியில் கலந்து கொண்டன. மாட்டுப்பந்தயம் இரண்டு பிரிவுகளாகவும் குதிரை பந்தயம் மூன்று பிரிவுகளிலும் எட்டு மைல், பத்து மைல், ஆறு மைல் தூரம் என நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட காளைகளும் குதிரைகளும் பந்தய தூரத்தை சீறி பாய்ந்து சென்றடைந்தது. வெற்றி பெற்ற பெரிய ஒற்றை மாட்டுக்கு முதல் பரிசாக இருபத்தி ஐயாயிரம் ரூபாயும், பெரிய குதிரைக்கு முப்பதாயிரம் ரூபாயும் ரொக்கமும் மற்றும் கேடயம் வழங்கப்பட்டது. ஈரோட்டிலிருந்து பி சி மூர்த்தி.
காஷ்மீர் பள்ளத்தாக்கு பகுதியில் நேரிட்ட சாலை விபத்தில் நான்கு பேர் உயிரிழந்தனர், மூன்று பேர் காயமடைந்தனர். குவாசிகந்திலிருந்து ஸ்ரீநகருக்கு சென்று கொண்டிருந்த பேருந்து நிப்போரா அருகே விபத்துக்குள்ளானதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். உயிரிழந்தவர்கள் பஞ்சாப் மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் சுற்றுலாவிற்காக அவர்கள் காஷ்மீர் வந்திருந்ததாகவும் அவர் மேலும் கூறுகிறார். ஜார்ஜியாவின் தேசிய தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி இந்தியா வாழ்த்து தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் ஜார்ஜியாவின் வெளியுறவு அமைச்சர் திரு தார்ச்சியாஷ்விலிக்கு விடுத்திருக்கக்கூடிய செய்தியில் இரு நாடுகளுக்கிடையேயான உறவு தொடர்ந்து வலுவடைந்து வருவதாக கூறியுள்ளார். உலக இளையோர் பளுதூக்கும் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சஞ்சனா வெள்ளிப் பதக்கம் வென்றார். பெருவின் லிமாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் எழுபத்தாறு கிலோ எடைப்பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். இப்போட்டியில் இந்தியா இதுவரை ஆறு தங்கம், நான்கு வெள்ளி, ஏழு வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. பிரான்சில் நடைபெற்ற சர்வதேச நீச்சல் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீஹரி நட்ராஜ் வெள்ளிப் பதக்கம் வென்றார். ஆடவர் ஐம்பது மீட்டர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணியின் முதலாவது குழு அமெரிக்கா புறப்பட்டுச் சென்றது. கேப்டன் ரோஹித் சர்மா, பயிற்சியாளர் ராகுல் டிராவிட், ரவீந்திர ஜடேஜா, முகமது சிராஜ், சிவம் துபே உள்ளிட்டோர் மும்பையிலிருந்து அமெரிக்கா புறப்பட்டுச் சென்றனர். இப்போட்டி அடுத்த மாதம் இரண்டாம் தேதி தொடங்குகிறது. ஸ்லோவேக்கியாவில் நடைபெற்ற சர்வதேச நடைபோட்டியில் இந்தியாவின் அக்ஷ்தீப் சிங் வெண்கலப் பதக்கம் வென்றார். ஜெர்மனியில் நடைபெற்ற சர்வதேச தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் விக்ராந்த் மாலிக் வெண்கலப் பதக்கம் வென்றார். ஆடவர் ஈட்டி எறிதல் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். ஆஸ்திரிய ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சுபாங்கர் தே அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதினான்கு, இருபத்தொன்று பதினாறு என்ற செட் கணக்கில் ஆஸ்திரியாவின் லூகோ ரேபரை வென்றார். பஹ்ரைன் பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் மனோஜ் சர்க்கார், தருண் மற்றும் உமேஷ் விக்ரம்குமார் ஆடவர் ஒற்றையர் பிரிவிலும் மனிஷா ராமதாஸ் மகளிர் ஒற்றையர் பிரிவிலும் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளனர்.
I P L cricket இறுதிப் போட்டியில் ஹைதராபாத் அணி இன்று கொல்கத்தா அணியை எதிர்கொள்கிறது. சென்னையில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ரெமல் தீவிர புயல் மேற்கு வங்கம் பங்களாதேஷ் இடையே இன்று நள்ளிரவு கரையை கடக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இளையோரின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வதற்கு மத்தியில் வலுவான அரசு அமைய வேண்டியது அவசியமாகிறது என்று பிஜேபி தெரிவித்துள்ளது. விவசாயிகளின் கோரிக்கைகளை நிறைவேற்ற பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு தவறிவிட்டதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. டெல்லி மருத்துவமனையில் நேரிட்ட தீ விபத்தில் ஏழு குழந்தைகள் உயிரிழந்தனர். உலக இளையோர் பளுதூக்கும் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சஞ்சனா வெள்ளிப்பதக்கம் வென்றார். இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.